உயிரிழந்தவர்களுக்காக தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் செயலானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் 60க்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று மட்டுமின்றி திமுக தரப்பினர், அதாவது திமுக முதல்வராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், இதற்கு பொறுப்பேற்று என்று தொடர்ந்து தங்களது கருத்துக்களை முன்வைத்து வந்த நிலையில் சட்டப்பேரவையிலும் கூட 4 நாட்களாக கருப்பு சட்டை அணிந்து தங்களது எதிர்ப்புகளை பதிவு செய்திருந்தனர். அப்போது இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கேள்வி நேரத்திற்கு முன்னதாக கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திய நிலையில் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்து இந்த அமளியில் ஈடுபட்டதன் காரணமாக இந்த சட்டப்பேரவை முழுவதுமே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவைக்குள் வரக்கூடாது என்று சட்டப்பேரவைத் தலைவர் உத்தரவிட்டிருக்கிறார். இதனை கண்டித்து அதிமுக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என அனைவருமே ராஜரத்னம் எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் முன்பாக இன்றைய தினம் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காலை 9 மணி முதல் தொடங்கிய இந்த உண்ணாவிரத போராட்டம் அறவழியில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami, KP Munusamy, SP Velumani, Pollachi Raman மட்டுமின்றி தங்கமணி, பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள் என அனைவருமே இருக்கிறது. குறிப்பாக கூட்டணி கட்சி தலைவராக இருந்த புரட்சி பாரத கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியும் இதற்கு ஆதரவு தெரிவித்து உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதுபோன்று 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக பல்வேறு தரப்பு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது அதிமுக. தொடர்ந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் ஆட்சியர் அலுவலகம் முன்பும் கண்டன போராட்டம் நடைபெற்றது. அது மட்டுமின்றி ஆளுநரிடமும் கூட இது குறித்து மனு அளித்திருந்த நிலையில் தற்பொழுது பேரவையில் இருந்து ஒட்டுமொத்தமாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டதன் காரணமாக இதற்கு சபாநாயகரின் இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவித்தும் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் திமுக சிபிஐ விசாரணையை நடத்த வலியுறுத்த வேண்டும் என்றும் திமுக அரசை கண்டித்தும் இந்த அறவழி உண்ணாவிரத போராட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் என அனைவருமே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உட்பட இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை இந்த ஒளிப்பதிவாளர்கள் ஜெகப்பிரியன் வழங்கும் காட்சிகள் மூலம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த உண்ணாவிரத போராட்டம் மாலை 5 மணி வரை தொடரும் என்று அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.